வணக்கம் நண்பர்களே, TNPSC five minutes easy, இது உங்கள் தேர்வு துணை. Group two and two A எக்ஸாமுக்கான free test series eighty five days study பிளானரோட போயிட்டுருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறது யூனிட் ஃபைவ் எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸ்லேருந்து group two and two A எக்ஸாமுக்கு டுவெண்ட்டி கொஷின் கேட்குறாங்க. ஸோ நம்ம குரூப் டூ ஏக்காக ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறது எக்கனாமிக்ஸ் யூனிட் எடுத்திருக்கோம். இதில் வந்து ரெண்டு வீக்குக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு வீக்கில் இன்னையோட fifth day, one week complete ஆக போகுது நாளையோட. இன்றைக்கி வந்து ஃபிஃப்த்து டே. இன்றைக்கி மார்னிங் ரெண்டு லெசன் படிக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கான கொஷினை இப்போ அப்லோட் பண்ணுறேன். இது அண்ட் டுவெல்த்துக்கானது. ரெண்டு ரெண்டு லெசனுக்கும் தனித்தனியாக தான் கொஷின்ஸ் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அண்ட் நாளைக்கு காலையில் என்ன படிக்கிறீங்கன்னா, நிதி கொள்கை மற்றும் பணவியல் கொள்கை அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் சிக்ஸ்த்து லெசன் வங்கியியல் அந்த லெசனும், லெவன்த்து ஸ்டாண்டர்ட் காமர்ஸ் காமர்ஸில் டென்த்து லெசன் இந்திய ரிசர்வ் வங்கி, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெசன், இதை நல்லா படிச்சுக்கோங்க. இந்த லெசனையும் படிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு லெசனையும் நாளைக்கு படிச்சுக்கோங்க. நாளைக்கு ஈவினிங் நான் அதுக்கான கொஷினை அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி ப படித்த லெசனுக்கு இப்போ நான் கொஷின் அப்டேட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. Thank you.